إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வமா யஹஃபா அலல்லாஹி மின் ஷைஇன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா, எங்கள் இறைவா, இந்த வானம் பூமியில் உள்ள எதுவும் அல்லாஹ்விற்கு மறைவானதாக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விற்கு எதுவுமே எப்படி மறைவானதாக இல்லையோ, இந்த வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய எப்பொருளும் அல்லாஹ்விற்கு எப்படி மறைவானதாக இல்லையோ, அதே போன்று தன்னுடைய அடியார்களுடைய உள்ளத்தில் இருப்பதும் அல்லாஹ்விற்கு மறைவாதாக மறைவானதாக இல்லை. எதை ஒரு மனிதன் நினைக்கின்றான், அவனுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது, அவன் எதை சிந்திக்கிறான், அவன் எதை நினைக்கிறான், உள்ளத்துக்குள்ள என்ன அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான், எல்லாமே அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனாலதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய செயல்களையும் பார்க்கிறான், உங்களுடைய செயல்களையும் எண்ணங்களையும் நீங்கள் அழகாக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அப்ப அல்லாஹ்விற்கு மறைவாக எதுவுமே இல்லை. அல்லாஹ் உள்ளத்தை உற்று கவனிக்கக்கூடியவனாக இருக்கிறான். என்ன நினைக்கின்றோம், எதை நாம் எண்ணுகின்றோம் என்பதையெல்லாம் உற்று கவனிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதுக்குள் சம்மந்தப்பட்டதான் இபாதத்துகள். ஒவ்வொரு இபாதத்துகளை நிறைவேற்றும் பொழுதும் அந்த இபாதத்தினுடைய அந்த நேரத்தையோ அல்லது அந்த இபாதத்தினுடைய அஹ் தாமதமான அந்த இபாதத்தையோ அல்லாஹ் பார்க்கிறது இல்லை. அந்த இபாதத்தை நிறைவேற்றும் பொழுது அந்த அடியானுடைய உள்ளத்துல என்ன இருக்கு என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். இந்த அடியானுடைய உள்ளத்துல என்ன இருக்கிறது என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். நம்ம ஹதீசுகள்ல நம்ம பார்க்கிறோம், ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்த காரணத்தினால் ஒரு விபச்சாரத்தை தொழிலாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் சொர்க்கம் கிடைப்பதற்கு தகுதியானவளாக ஆகிவிட்டார். அதே போன்று ஒரு பூனைக்கு சரியான நேரத்தில் உணவு கொடுக்காமல் இருந்த ஒரே ஒரு காரணத்தினால நல்ல இபாதத் செய்து கொண்டிருந்த பெண் நரகம் செல்வதற்கு தகுதியானவளாக மாறிவிட்டாள் என்பதாக ஒரு வரலாறு இருக்குது, ஒரு ஹதீஸ் இருக்குது. அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் பார்ப்பது உள்ளங்களை. அப்ப அந்த உள்ளங்களிலே நாம் எந்த இபாதத்தை செய்தாலும் உள்ளங்கள் சுத்தமாக இருக்கணும். எப்படி தொழுகைக்கு வருவதற்கு முன்னால் நீங்க ஒழு செய்து கொண்டு உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றானோ, அதே போன்று ஒவ்வொரு இபாதத்திற்கு முன்னாடியும் உங்களுடைய உள்ளங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய கட்டளைகளை கொண்டு அவன் நமக்கு கொடுத்த இபாதத்துகளை கொண்டு நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ் சுத்தப்படுத்துறான். அப்படி சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு இபாதத்து தான் நாளை வர இருக்கக்கூடிய அரஃபாவுடைய நோன்பு. இந்த அரஃபா நோன்பு என்பது நமக்கு சாதாரணமான ஒரு இபாதத்து அல்ல. அதை நாம் சாதாரணமாக கடந்தும் போயிட முடியாது. இந்த அரஃபாவுடைய நோன்பு இருக்குது, இது இதனுடைய மகத்துவத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. யா எவர் ஒருவர் அரஃபாவுடைய நோன்பை அல்லாஹ்விற்காக வேண்டி நோக்கின்றாரோ, எவர் ஒருவர் அரஃபாவுடைய நோன்பை அல்லாஹ்விற்காக வேண்டி நோக்கின்றாரோ, அவர் செய்த அவர் முன் செய்த அந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்களை அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பு வழங்குகிறார். இப்ப எவ்வளவோ பாவங்கள் நிகழ்ந்திருக்கும், அந்த பாவத்தினுடைய மன்னிப்பை ஒரு நோன்பை கொண்டு அல்லாஹு தஆலா மன்னிப்பை முழுமையாக வழங்குகிறான் என்று சொன்னால் அந்த நோன்பினுடைய மகத்துவம் என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் பொதுவாகவே இந்த நோன்பு என்று சொல்லக்கூடிய இபாதத், தொழுகை என்று சொல்லக்கூடிய இபாதத், சதக்கா என்று சொல்ல சொல்லக்கூடிய இபாதத். நோன்பு என்றால் அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு வைப்பது, தொழுகை அல்லாஹ்விற்காக வேண்டி தொழுகையை நிறைவேற்றுவது, சுன்னத்தான நஃபிலான பரலான தொழுகையை நிறைவேற்றுவது, சதகத்துன் அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அவன் வணங்கியதிலிருந்து நமக்கு தேவையானது போக அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்தது. இந்த மூன்று இபாதத்துமே ஒரு அடியானுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்திடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அக்பருக்கும் பி அஃலலி மின் தரஜத்தி, உள்ளத்தை மட்டும் தான் சுத்தப்படுத்தாது, உங்களுடைய தரஜாவை உங்களுடைய அந்தஸ்தை என்ன செஞ்சிடும், அது மேலோகம், அது உங்களுடைய அந்தஸ்தை அது உயர்த்தி விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். பெரும் கொண்ட நன்மையை அது பெற்றுத்தரும் என்பதாக சொல்றாங்க. எது? நோன்பும் தொழுகையும் சதக்காவும். ஒருத்தர்கிட்ட நோன்பு இருக்குது, அவரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, நீங்கள் மாதத்துல ஒரு நோன்பு வையுங்கள், இல்ல எனக்கு சக்தி இருக்குது ரெண்டு நோன்பு வைங்க, இல்ல எனக்கு சக்தி இருக்குதுன்னா மூணு நோன்பு வைங்க, அனுமதி கொடுக்குறாங்க. அதே போன்று ஆஷுராவுடைய நோன்பு வருது, அரஃபாவினுடைய நோன்பு வருது. இந்த இதெல்லாம் அல்லாஹுவால் நமக்கு சொல்லப்பட்ட அந்த கடமை, அந்த நோன்புகள். இப்ப இந்த மாதிரி காலங்கள்ல நோன்பு வைக்கக்கூடியவர்களாக ஒரு அடியார் இருந்தார் அப்படின்னு சொன்னா அஸ்ஸியாமு, அந்த நோன்பு அவரை சுத்தப்படுத்துது, அந்த நோன்பு அவருக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தும். அந்த நோன்பின் மூலமாக பலவிதமான பலா முசீபத்துகளை விட்டு அவர் பாதுகாப்பு பெற்றுக் கொள்றார். ஒரு நோன்பு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, எப்போ அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு நோன்பு வச்சுட்டாரோ அந்த நோன்பு முதலில் அவருக்கு எதை செய்யும் என்று சொன்னால் அவரை பாதுகாக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நோன்பு உங்களை பாதுகாக்கும், ஒரு நோன்பு உங்களுடைய எண்ணங்களை பாதுகாக்கும், உங்களுடைய செயல்களை அழகாக ஆக்கிவிடும். ஒரு நோன்பாளினுடைய செயல் எப்படி இருக்கும்? நோன்பு இல்லாதவருடைய செயலும் ஒரு நோன்பாளினுடைய செயலுக்கும் மாற்றம் இருக்கும். ஒரு நோன்பாளினுடைய செயல் அழகானதாக மாறும்.
நோன்பு வைக்காமல் ஒருவர் செய்யக்கூடிய செயலை நோன்பு வைத்துக் கொண்டு ஒரு நோன்பாளி செய்ய மாட்டார். அது நல்ல அது நல்ல விஷயமாக இருந்தாலுமே சரியே என்ன செய்ய மாட்டார், அனாவசியமான ஒரு செயலை ஒரு நோன்பாளி செய்ய மாட்டார். அனாவசியமான வீணான பேச்சுகளில் ஒரு நோன்பாளி ஈடுபட மாட்டார். ஏன்னா அவரு நம்ம நோன்பாளி, நம்ம சரியா இருக்கணும் என்பதாக தன்னுடைய நோன்பை கொண்டு அவர் என்ன செய்யறாரு, தங்களுடைய தன்னுடைய உள்ளங்களை பாதுகாக்கிறார். அப்போ ஒரு நோன்பு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா பலவிதமான அஹ் கெட்ட விஷயங்களை விட்டு பாதுகாப்பை பெற்று தருது. ஒரு நோன்பு அவரை தீமையில் இருந்து தடுத்து விடுகின்ற ஒரு கேடயமாக மாறுது. மேலும் நோன்பு அல்லாஹ்விற்கு பிரியத்தை நம் மீது ஏற்படுது. யார் அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு வைக்கிறார், என்னுடைய இறைவனுக்காக வேண்டி தாகித்து இருக்கிறாரோ, பசியை தாங்குகிறாரோ, அவருக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அந்த நோன்பு ஏற்படுத்துது. அதே போன்றுதான் வசலா தொழுகை. தொழுகையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகை உங்களை எல்லா விதமான எல்லா விதமான மானக்கேடான அருவருப்பான காரியங்களை விட்டு தொழுகை உங்களை பாதுகாக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்யறான். பெருமானார் சொல்றாங்க, தொழுகை உங்களை சுத்தப்படுத்திடும், உங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்திடும். அதே போன்றுதான் உங்க சதக்கா, நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுடைய ஆபத்துகள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகள், விபத்துகள், நோய் நொடிகளை விட்டு கொடுக்கக்கூடிய சதக்காக்கள் உங்களை பாதுகாத்து விடும் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அல்லாஹ் நமக்கு மிகவும் நீங்கள் கவனமாக இருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். பெருமானார் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களை தான் பார்க்கிறான். இப்போ ஹஜ்ஜுக்கு போக, ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய அந்த ஹாஜிமார்கள், அந்த ஹாஜிமார்களுக்கு பல கடமைகள் இருக்குது. அங்க ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு அங்க ஹஜ்ஜில பல கடமைகள் இருக்குது. அந்த ஹஜ்ஜில் அந்த கடமைகளை அவர்கள் அந்த நிறைவேற்றக்கூடிய அந்த கடமைகளை எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாமே உள்ளங்களை சுத்தப்படுத்தக்கூடிய செயலாகவே இருக்கும். அதுல முதல் விஷயம் என்ன தெரியுமா? அங்கு அந்த ஹாஜிகள் அணியக்கூடிய அந்த இஹ்ராமினுடைய ஆடை, அந்த இஹ்ராமினுடைய ஆடை இருக்குது, அந்த வெள்ளை வெள்ளை நிலை ஆடை இருக்குது, அது உள்ளத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு ஆடை. எப்படி அப்படின்னு சொன்னா, இறந்து மௌத்தானதற்கு பின்னாடி, இறந்து போனதுக்கு பின்னாடி என்ன ஆடையை ஒரு ஜனாசாவுக்கு போட்டு நம்ம கட்டுவோமோ அதுதான் அந்த இஹ்ராமுடைய ஆடை. அப்ப அங்க அந்த ஹாஜிகள் அந்த இஹ்ராமுடைய ஆடையை அணியும் பொழுது தன்னுடைய மௌத்தை பத்தி அவர் சிந்திக்க ஆரம்பிச்சிருவார். ஒரு ஜனாசாவை எப்படி அந்த அந்த துணியில கட்டுறாங்களோ, அந்த வெள்ளை வெள்ளை நிற அந்த ஆடையில எப்படி அந்த துணியில எப்படி கட்டுறாங்களோ, ஒரு ஹாஜி அங்க போயிட்டு அவர் இஹ்ராம் துணி அவர் அணியும் பொழுது அவருடைய உள்ளத்துல என்ன வந்துரும்? மௌத்தினுடைய எண்ணம் உருவாயிடும். நாளைக்கு இதுதான் நிரந்தரமான ஆடை என்பது அங்க தெரிஞ்சு போயிடும். வேறு வேற ஒரு ஆடை அல்லாஹ் சொல்லியிருக்கலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த ஹாஜிகள் செய்யக்கூடிய அந்த இபாதத்துல முதல் இபாதத்தாக அவங்க அணியக்கூடிய அந்த இஹ்ராமினுடைய ஆடை, அதை அணியும் பொழுது உலக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வீணான காரியங்கள், உலகத்துல வாழ வேண்டும் என்பதாக எண்ணி இருக்கக்கூடிய எல்லா விதமான வீணான கெட்ட எண்ணங்கள், செயல்கள், பணத்தின் மீது ஏற்படக்கூடிய மோகங்கள், பொருளாதாரம், பதவி, எல்லா விதமான ஆசைகளையும் ஒரு ஹாஜி அந்த இஹ்ராமியை அணியும் பொழுது திறந்துடுறார். எல்லாம் அவரை விட்டு வெளியே போயிடுது. அவருடைய உள்ளத்துல என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வை பற்றிய சிந்தனை இருக்கும். அந்த ஆடை ஹாஜிகள் செய்யக்கூடிய அந்த ஹஜ்ஜில் அவங்க செய்யக்கூடிய அந்த கடமையிலேயே அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்திலேயே உள்ளத்தை சுத்தப்படுத்தக்கூடிய அமல்களாகத்தான் மாறும். ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க என்ன செய்வாங்க, காபாவை சுற்றி அவங்க தவாப் செய்வாங்க. அப்ப இந்த தவாப் இருக்குது, ஒரு ஒரு முறையும் அவர்கள் தவாப் செய்யும் பொழுது அவருடைய உள்ளங்களை அல்லாஹ் சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறான். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வல் முல்க லா ஷரீக லக் என்பதாக அந்த அந்த கலிமாவை அவர்கள் சொல்லும் பொழுது அவருடைய உள்ளங்களை அல்லாஹ் சுத்தப்படுத்துறார். அதுவும் உள்ளம் சம்பந்தப்பட்டது. சஃபா மருவாக்கு இடையில் அவர்கள் தொங்கோட்டம் ஓடும் பொழுதும் அல்லாஹ்விற்காக வேண்டி அவர்கள் அந்த இடத்தில் அவர்கள் ஓட முடிந்தவர்கள், முடியாதவர்கள் எல்லோரும் அந்த சஃபா மருவாவை அவர்கள் தொங்கோட்டம் ஓடும் பொழுதும் அது அவர்களுடைய உள்ளங்களை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அமலாக அது மாறுது. இப்ப அரஃபாவினுடைய மைதானத்தில் அவங்க நாளைக்கு தங்குறாங்க. தங்கும் பொழுது அந்த மைதானத்தில் அந்த இரவு அவங்க தங்கி இருக்கணுங்கிறது ஹஜ் ஹாஜிகளுடைய அந்த கடமை. இந்த அரஃபாவினுடைய மைதானத்திலே தங்குவதன் மூலமாக என்ன அந்த என்ன அவர்களுக்கு என்ன கிடைக்கும், அது அதன் மூலமாக அவங்க என்ன விளங்கிக்குவாங்கன்னு சொன்னா, நாளை மறுமை நாளையில அல்லாஹ் இப்படித்தான் எல்லாத்தையும் ஒன்னா உட்கார வச்சிருப்பாங்கிறத அங்க கண்களா பார்ப்பாங்க. நாம ஹதீஸ்ல பாக்குறோம், நாளை மறுமை நாளையில அல்லாஹ் உங்களை அனைவர்களையும் எழுப்பி விடுவான், எல்லோரும் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிப்பீங்கன்னு சொல்லி சொல்றோமே. இந்த காட்சியை அரஃபாவினுடைய மைதானத்தில் ஒவ்வொரு ஹாஜியும் பார்ப்பார். அவர் பார்த்தோன்னா அவருடைய உள்ளம் சுத்தம் அடையுது. நாளைக்கு மறுமை நாளையில அல்லாஹ் இப்படித்தான் என்ன செஞ்சிருப்பான், நம்மளை எழுந்திருச்சு நிக்க வைப்பான். எல்லாரும் ஒரே ஆடை, கலரான ஆடையோ மாற்று ஆடையோ கிடையாது, எல்லாரும் ஒரே வெள்ளை நிற ஆடையில எல்லா ஹாஜிகளும் ஒரே மைதானத்தில் தங்கியிருக்கிறாங்க. பல லட்சம் மக்கள் தங்கியிருப்பாங்க. அந்த பல லட்சம் பேரும் நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்துல அப்படிதான் இருப்பாங்க. அதுக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டாக மாறுது. இப்போ ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு கடமைகளையும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கடமையிலையும் அதை நிறைவேற்றும் பொழுது உள்ளங்கள் தூய்மை அடையக்கூடிய விஷயமாகவே இருக்குதே தவிர ஒரு வெளிப்படையாக ஒரு பெருமைக்காக வேண்டி செய்யக்கூடிய இபாதத்தாக அது இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா அல்லாஹ் உள்ளங்களை பார்க்கிறான், உங்க உள்ளங்களை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இறைவனால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இபாதத்துகளும் உள்ளங்களை சுத்தப்படுத்தக்கூடியதாகவே இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அப்படி நம்முடைய உள்ளங்களை தூய்மையாக்க சுத்தப்படுத்தக்கூடிய அந்த அரஃபாவினுடைய நோன்பை வைக்கிறதுல நாம குறை வச்சிடக்கூடாது. அரஃபாவினுடைய நோன்பை விடுவதற்கு உண்டான காரணங்களை தேடாமல் அதை வைப்பதற்கு உண்டான முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த நோன்பை வைப்பது. அதே மட்டும் அதே போன்று நாளை ஃபஜ்ர் தொழுகையில இருந்து ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலேயும் தக்பீர் சொல்வது நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு வழிமுறை. ஜமாத்தாக தொழுகும் பொழுது ஜமாத்தா தொழுகும் பொழுது தக்பீர் ஓதுவாங்க. தனிய தனிமையில் தொழுகும் பொழுதோ நம்ம அந்த வக்த தொழுகையை விட்டுட்டோம்னு சொன்னா, நம்ம தனியா தொழுகிறோம்னா தொழுகை முடிச்சதுக்கு பின்னாடி என்ன செஞ்சிடணும், அந்த தக்பீரை ஓதிடணும். வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இதை நாம சொல்லணும். அவங்க தொழுகு தொழுவ தொழுதாங்க அப்படின்னு சொன்னா தொழுது முடித்ததற்கு பின்னாடி தக்பீர் ஓதணும். இருபத்தி மூணு வக்து, அதாவது நாளை சுபுவுக்கு ஆரம்பிச்சுது அப்படின்னு சொன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை அசர் தொழுகை வரையிலும் இந்த தக்பீரை ஓதுவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய அந்த ஹாஜிமார்கள் அவர்கள் இந்த ஹஜ்ஜினுடைய கடமைகளை நிறைவேற்றிய கடைசி தருவாயில் அவங்க இருக்கிறாங்க. யாருடைய யாரெல்லாம் ஹஜ்ஜை நிறைவேற்றினார்களோ அவர்கள் அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. நம்ம எல்லாம் வல்ல இறைவன் அந்த அரஃபாவினுடைய நோன்பின் மூலமாக அந்த நோன்பை அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து பொருந்தி கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக. வாயிரதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.